விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
நடக்குமெல்பார் நடக்காது, நடக்காதெல்பார் நடந்துவிடும். கிடைக்குமெல்பார் கிடைக்காது, கிடைக்காதெல்பார் கிடைத்துவிடும். நடக்குமெல்பார் நடக்காது. பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து மேதான் போனதே.
பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து மேதான் போனதே.
வெள்ளை சேவல் இழந்ததாரே வேதனைகள் ஆனதே ஆனதே.
நடக்கும் என்பார் நடக்காது,
நடக்காதெல்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதெல்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது. தாயே சக்கதேவி, என் சேவல் தோல்வியடைந்து விட்டதம்மா, என் சேவல் தோல்வியடைந்து விட்டது. எட்டயபுரத்தாரின் 8000 சேவல்களை வென்ற எனது வெள்ளச் சேவல் இன்று முள்ளிப்பட்டி கம்பளத்தானுடன் சேவல் போருக்கு சென்று எனது வெள்ளச் சேவலும் காக நிறமுள்ள கருப்பு சேவல் அனைத்து சேவலையும் வென்று விட்டேனே சக்காதேவி. நான் என்ன செய்ய போகின்றேன்? சேவல் இறந்த செய்தியை எனது ஆறு உயிர் காதலி வெள்ளையம்மன் தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது நான் வல்லநாடு சென்று சேவல் இறந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும்.
கேட்டுக்கலாம், போட்டு.
பறந்து பறந்து அடித்த சேவல், அடித்த சேவல், பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து போனது போர்தலிலே, இறந்து போனது போர்தலிலே.
பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து போனதே போர்தனிலே, இறந்து போனதே போர்தனிலே.
எனது வெள்ள சேவலுமே நான் இழந்தேன், நான் இழந்தேன். வெள்ள செவாலுமே நான் இழந்தேன். வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன்? வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன்?
வெள்ள சேவலை நான் இழந்து வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன்? வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன்?
அதான் அல்லடி தள்ளாடி நான் தான் அல்லாடி தள்ளாடி நான் நடந்தேன் தாஷிக நானுமே இந்த வேலை, தாஷிக நானுமே இந்த வேலை.
தள்ளாடி தள்ளாடி நான் நடந்தேன் சாட்டிக நானுமே இந்த வேளை, சாசிக நானுமே இந்த வேளை.
எனது வெள்ளை குதிரையும் முன்னடக்க வெள்ளை குதிரையும் முன்னடக்க வெள்ளைய தேவல்லால் பின்னடந்தேன், வெள்ளைய தேவல்லால் பின்னடந்தேன்.
வெள்ள குதிரையும் முன்னடக்க வெள்ளைய தேவனும் பின்னடக்க, வெள்ளைய தேவனும் பின்னடக்க.
நான் தான் வல்ல நாட்டையும் வந்து சேர்ந்தேன் வல்லவனானுமே பாதர் வெள்ளை, வல்லவனானுமே பாதர் வெள்ளை. கண்ணு வெள்ளையம்மா,
சேவல் போருக்கு சென்ற நாதன் இன்னும் வரக்கானேன் என்ன செய்வேன், இன்னும் வரக்கானேன் என்ன செய்வேன்.
சுவாமி சேவல் போருக்கா சென்றநாதன் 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 சேவல் போருக்கு சென்றநாதன் என்ன வர காணே என்ன செய்வே, என்ன வர காணே என்ன செய்வே, வாட்ட முகமாக வருவதென்ன சுவாமி, சுவாமி வாட்ட முகமாக வருவதென்ன சுவாமி, வல்லவர் நீங்களும் சொல்ல வேண்டும், வல்லவர் நீங்களும் சொல்ல வேண்டும். சுவாமி செந்தாமரை போன்ற முகமானது இப்பொழுது வாடி இருக்கிறது சுவாமி.
வெள்ளையம்மா, அந்த முள்ளிப்பட்டி கம்பளத்தான சேவல் போருக்கு சென்று எனது வெள்ளை சேவலும் காக நிறமுள்ள கருப்பு சேவல் அனைத்து சேவலையும் இழந்து விட்டனடி கண்ணே.
சுவாமி, சென்று சுவாமி.
வெள்ளையம்மா, அந்த சேவலை நம் தந்தையர்கள் நமக்கு தருகின்ற பொழுது இந்த சேவல் என்றுமே போரில் இறக்காது.
சுவாமி,
ஒருவேளை இந்த சேவலாகப்பட்டது இறந்து விட்டால் உனக்கும் அந்த பாஞ்சாலங்குறிச்சி பதி மன்னருக்கு ஆபத்து என்று தெரிவித்தார் எனது தந்தை கண்ணே.
சுவாமி,
என் தந்தை சொன்ன வாக்கு பலித்து விடும் போல் இருக்கிறது வெள்ளையம்மா.
என்ன சுவாமி தெரிவிக்கிறீர்கள்?
நான் என்ன செய்ய போகிறேன் கண்ணே?
சுவாமி.
வெள்ளையம்மா, சேவல் இறந்தது நன்மையா தீமையா என்று பார்க்க வேண்டும் கண்ணே.
சுவாமி,
அதற்காக நான் அந்த காட்டாளி பங்களா சென்று நித்திரை செய்ய வேண்டும். நமது குலக்கடவுளாகிய சக்காதி வந்து சொப்பனத்தில் உச்சரிக்கும். சேவல் இறந்தது நன்மையா தீமையா என்று பார்த்து வருகின்றேன் கண்ணே.
ஆட்டும் சுவாமி.
என்றைக்கும் இல்லாத நித்திரையும் நித்திரையும் கண்ணே, என்றைக்கும் இல்லாத நித்திரையும் இன்றைக்கு வருகுதே வெள்ளையம்மா, இன்றைக்கு வருகுதே வெள்ளையம்மா.
பட்ட பகலிலே என்றுரைய மன்னவரை ஆசை மன்னா. சுவாமி பட்ட பகலிலே நித்திரைதான் பார்த்தது இல்லையே, என்ன செய்வேன்? பார்த்தது இல்லையே, என்ன செய்வேன்?
கண்ணே வஞ்சனமெத்தாயே விருப்பயடி
சுவாமி
கண்ணே பஞ்சனமெத்தையை விருப்பயடி பாதர் வெள்ளை நித்திரை செய்வதற்கு, பாதர் வெள்ளை நித்திரை செய்வதற்கு.
சுவாமி பஞ்சநமத்தை தான் எடுத்து தான் எடுத்து தான் எடுத்து சுவாமி பஞ்சநமெத்தையோ விரித்திடுவே பாங்குடனே தீரை செய்வதற்கே, பாங்குடனே தீரை செய்வதற்கே.
வெள்ளையம்மா, நான் நித்திரபங்கம் செய்தால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் கண்ணே.
சுவாமி
நித்திரபங்கம் செய்தால் சித்திரவதை செய்து விடுவேன். கட்டிய மனைவி என்று வாராமல், பெற்ற தாய் என்று வாராமல், ஈக்கள் பறந்தாலும் இருதுண்டாக வெட்டக்கூடியவள் கண்ணே.
சுவாமி
என்னை எழுப்புவதாக இருந்தால் நம்முடைய நாட்டிற்கு எதிர்நாட்டு மன்னர்கள் வந்தால் மட்டும் ஜாக்கிரதையாக எழுப்ப வேண்டும். சென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள் சுவாமி.
சோலை தீரன நித்திரை செய்து வரேன்.
தெக்க மர தென்னை மரச்சோலை நித்திரை செய்ய போறேன்.
அந்த படைக்க தருவார வன்னி வர சொல்லை வல்லவன் நித்திரை செய்து வரேன்.
மனுக்கு வன்னி மரச்சோலை மன்ன நித்திரை செய்ய போறேன்.
அண்ணன் நித்திரபங்கம் செய்தால் சித்திரம் செய்வது வரவில்லை. அடி நித்திரபங்கம் செய்தால் சித்திரம் செய்து வரவில்லை.
பரவலை பரவலை.
எவ்வளவு கூறியும் என்னுடைய கணவர் காத்தாடி பங்களா சென்று நித்திரை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்படி நித்திரை செய்கின்ற வேளையில் சேவல்கள் இறந்தது நன்மையா தீமையா ஜக்காதேவி கனவில் சொல்லும் என்பதற்காக சென்று விட்டார். அவரை பிரிந்து ஒரு காலம் இருந்ததில்லை. வாராதிருப்பாரோ இந்த வண்ணமலர் கண்ணனவன், சேராதிருப்பாரோ சித்திரை பூப்பாவிதனில் வாராதிருப்பாரோ இந்த வண்ணமலர் கண்ணனவன் சேராதிருப்பாரோ சித்திரை பூப்பாவிதனில் வாராதிருப்பாரோ. கல்வி எனும் பள்ளியிலே கற்று வந்த காலை மகள் காதல் என்ன பள்ளியிலே கதை படிக்க வருவாரோ, கதை படிக்க வருவாரோ.
வாராதிருப்பாரோ
வாராதிருப்பாரோ.
வண்ணமலர் கண்ணியவள் கேளாதிருப்பாரோ சித்திரை பூ பாவைதனில்.
பக்கத்தில் பழம் இருக்க பாலுடன் தேன் இருக்க உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், உட்கார்ந்த மன்னனவன் வாராதிருப்பாரோ இந்த வண்ண மலர் கண்ணனவள் சேராதிருப்பாரோ சித்திரை பூ பாவிதனில் வாராதிருப்பாரோ. கண்ணழகை ரசிப்பதற்கு காலமெல்லாம் காத்திருந்தே பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடிதுடிக்கு, பேதை நெஞ்சம் துடிதுடிக்கு வாராதிருப்பாரோ இந்த வண்ண மலர் கண்ணனவள் சேராதிருப்பாரோ சித்திரை பூ பாவிதனில் வாராதிருப்பாரோ.
கணவரை பிரிந்து ஒரு காலம் இருந்ததில்லை. அவரை பிரிந்த நேரத்தை நினைத்து பார்க்கும் பொழுது
ஆமா,
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடுவோம் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடுவோம் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். அழகிலாடும் காகிதம், அழகிலாடும் காகிதம் அதிலும் என்ன ஓவியம், நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் என்ன உறவுகள். உள்ளோம் என்றோம் ஒன்று, அது இரண்டும் ஒன்றல்லவா. கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தோம் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடுவோம் கனவுகள் கண்ணீர் சிந்தோம் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். தேரில் ஏறும் முன்னமே தேவன் உள்ளம் தெரிந்தது. நல்ல வேலை திருவுள்ளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடுவோம் கனவுகள் கண்ணீர் சிந்தோம் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடுவோம் கனவுகள் கண்ணீர் சிந்தோம் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். சுந்தரலிங்கமும் ஆபத்து ஆபத்து என்று சொல்லி லிகிதம் கொடுத்து சென்று விட்டார். அதன் காரணத்தை அறிய வேண்டும் என்றால் கணவரை கண்டிப்பாக எழுப்பித்தான் ஆக வேண்டும். கணவர் என்ன சொல்லிவிட்டு சென்று விட்டார்? நித்திரபங்கம் செய்தால் பெற்ற தாய் என்று பாராமல் கட்டிய மனைவி என்று பாராமல் சித்திரவதை செய்வேன் சொல்லிவிட்டார். சிறிய மண்ணாங்கட்டியை போட்டு கணவரை எழுப்புவோமா?
ஆமா, அப்படியே
ஒரு மண்ணாங்கட்டியை கல் எடுத்து மன்னவர் மீது வீச போறேன்.
மண்ணை கட்டியை தான் எடுத்து மண்ணை வடிவில் வீச போறேன்.
மண்ணாங்கட்டியை கல் எடுத்து மன்னவர் மீது
இந்த மண்ணாங்கட்டியை தான் எடுத்து மண்ணை வீச போறேன். மண்ணை மண்ணு
மண்ணாகட்டி விழுந்தவனால் மண்ணமலை தருவாதில்லை.
மன்னவன் மனவெழுந்த பதறலை
மண்ணாகட்டி விழுந்தவனால் மண்ணமலை தருவாதில்லை.
என்ன விட்டு மண்ணு பதறலை.
போட்டது போட்டது முன்னீர் வைத்து
வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
செய்தால் சித்தம் செய்வேன்.
சுவாமி சுவாமி,
எதற்காக சண்டாளி
தாங்களை வேணும் என்று எழுப்பவில்லை சாமி. சுந்தரலிங்கம் ஆபத்து ஆபத்து என்று சொல்லி லிகிதம் கொடுத்து சென்று விட்டான் சாமி.
சுந்தரலிங்கம் நிகழ்வு கொண்டு வந்திருக்கிறாரா?
ஆமா சுவாமி, அதன் காரணம் தெரிய வேண்டும், அதற்காகவே தாங்களை எழுப்பினேன்.
வெள்ளையம்மா அஞ்ச வேண்டாம், அருகில் வா, எந்த கடிதத்தை கவனிப்போம் கண்டே.
சுவாமி.
வெள்ளையம்மா
சுவாமி.
மகனே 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 மகனே.
மகனே மகனே மகனே
மகனே தோக்குலவார் குலத்தே புத்திரனே என் மகனே போர் வண்ணா பாதர் வெள்ளை புறப்பட்டு வந்து சேர்வாய் மகனே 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 மகனே.
புறப்பட்டு வந்து சேர்வாய் என் மகனே.
மகனே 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 மகனே.
இந்த கடிதம் கண்டது நீ வராது போனா, இந்த கடிதம் கண்டது நீ வராது போனால் பாஞ்சால குறிச்சி நிலைக்கதடா மகனே. மகனே மகனே மகனே.
ஆஞ்சல் குச்சி நேரதட மகனே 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 மகனே.
கம்பெனி யார் வார காலமஜா
கண்ணே காகம் பரமாதம் நாளையிலே மாதம் கண்டுபிடித்தவள் பாதர் வெள்ளையே.
கண்ணே காக்க பரம்போத வாஞ்சையில கண்ணே கம்பெனி யார் வார காலமஜா
கண்ணே காகபர பாதம் நாளையில கண்ணே கண்டுபிடித்தவள் பாலதுரை.
கண்ணே சிட்டு பரம்போத வாஞ்சையில கண்ணே சீம வெள்ளையில் வந்து விட்டார்.
சிட்ட பாதம் நாளையில கண்ணே இன்னொரு அறவே வெள்ளையம்மா.
கண்ணே மட்டில வீரம் பாடைத்தவார கண்ணே மன்னர் மயக்கிறார் ஊமைத்துரை.
கட்சி பிறந்த நாளையில கண்ணே பட்டி பெருந்த நான் ஊமத்தூரை.
அட திட்டம வெள்ளைய வாரும் என்று கட்டாய இதை எழுதியிருக்கா. அட்டி திட்டம வெள்ளைய வாரும் என்று கட்டாய இதை எழுதியிருக்கா.
நாடு விட்டு
அட்டி மன்னவர்கள் இதை வந்திருக்கா. இன்னமும் தான் செய்யலாமா வெள்ளையம்மா?
சுவாமி சுவாமி
வெள்ளையம்மா, பாஞ்சால குறிச்சி கோட்டையிலும் பட்டணம் சேர்ந்து விட்டது கண்ணே.
சுவாமி,
நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு செல்ல வேண்டும். வெள்ளையம்மா, பாஞ்சால குறிச்சி கோட்டையில் தந்தையர்கள் என்னை எவ்விதமெல்லாம் வளர்த்தார்கள் தெரியுமா கண்ணே?
சுவாமி, சுவாமி,
கண்ணே எனக்கு ஒரு லட்சோறு தீரு லட்சோறு கண்ணே ஊட்டி வளர்த்தாரடி கட்டபொம்மன்.
ஊட்டி வளர்த்தத ஒரு லட்சோறும் அங்கே ஊட்டி வளர்த்தாரடி கட்டபொம்ம.
கண்ணே ஒரு லட்சோறு தீரு லட்சோறு கண்ணே ஊட்டி வளர்த்தாரடி கட்டபொம்மன்.
அடி ஒரு லட்சோறு அங்கே ஊட்டி வளர்த்தாரடி கட்டபொம்ம.
கண்ணே திருலச்சோறுமே கொடுத்து வளர்த்திட்ட ஜெகதிரபாண்டியார் ஊமைத்துரை.
இது வளர்த்திட ஊட்டி வளர்த்திட்டு ஜெகவீர பாண்டியர் ஊமைத்துரை.
கண்ணே பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் ஒரு லட்சோர் திருலட்சோர் ஊட்டி வளர்த்தார்கள் என் தந்தையர்கள் கண்ணே. என் தந்தையர்கள் அது மட்டுமா கண்ணே, பூமியில் ஆனும் மேல கண்டால் கண்ணே பொற்பாத கைசாதான் ஆகும் என்று.
சுவாமி.
பூமியில் நானுமே சிங்க கண்டால் கண்ணே, பூமியில் நானுமே சிங்க கண்ணே.
கண்ணே தண்டிக மீது வாரும்படிய சொல்லி சண்டை பிடிக்கிறார் சிங்கமடி.
அடி சட்டி பெற்றார் என்று சொல்லி அங்கே அஞ்சி மணிட்டார் கொஞ்சபடி.
வெள்ளையம்மா, அது மட்டுமா, எனது அங்கம் இருக்குது வல்ல நாடு ஆவி பறக்குதடி வாஞ்சையில கண்ணே.
சுவாமி.
கண்ணே அங்கம் இருக்குதடி வல்ல நாடு கண்ணே ஆவி பறக்குதடி பாஞ்சையிலே.
அடி அங்க பறக்குதடி பாஞ்சையில, அங்கே அவி பறக்குதடி பாஞ்சையிலே.
கண்ணே சிங்கம் இருக்குதா வல்ல நாடு கண்ணே ஜீவன் பறக்குதடி பாஞ்சையிலே.
அடி சிங்கம் இருக்குது பாஞ்சையில, அங்கே சிட்டு பறக்குதா பாஞ்சையிலே.
கண்ணே புலி இருக்குமா போனுக்குள்ள கண்ணே எலி அடிக்கும் அடி பாஞ்சையிலே.
நடக்குமா பொற்கசிலே, அங்கே அங்கே நடக்குமா பாஞ்சையிலே.
கண்ணே மன்னவர் காகிதா வந்திருக்க கண்ணே இன்னும் தாமதம் செய்யலாமா?
செஞ்சலாகுமே இருக்கும் அங்கம் இங்கிலமானுமா பாஞ்சையிலே.
வெள்ளையம்மா, தந்தைக்கு ஆபத்து என்று தெரிந்தும் நான் இன்னும் எங்கள் பாஞ்சால குறிச்சி போருக்கு செல்ல வேண்டும் வெள்ளையம்மா.
சுவாமி. சுவாமி.
போருக்கு போராண்டி வெள்ளையம்மா போக விடை தர வேண்டுமடி.
அடி போருக்கு போற வெள்ளையம்மா போக விடை கேட்க தாரும் அடி.
அடி போருக்கு போராண்டி வெள்ளையம்மா போக விடை தர வேண்டுமடி.
சண்டைக்கு போற வெள்ளையம்மா சாகு தாருமடி. சண்டைக்கு போற வெள்ளையம்மா சாகு தாருமடி.
போருக்கு போகின்ற வழியில் எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய் சண்டாளி?
சுவாமி, தாங்களை போருக்கு போக வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய காரணம் என்னவென்றால், இன்றைக்கு நான் கண்ட கனவுகள் எல்லாம் மிகவும் பயமாக இருக்கு சுவாமி.
வெள்ளையம்மா, என்ன போருக்கு போகின்ற வழியில் கனவு கண்டாய் என்று தெரிவிக்கின்றாயா?
சுவாமி, ஆமா சுவாமி.
சண்டாளி, என்ன கனவு கண்டாய்?
இதோ கூறுகிறேன் சுவாமி.
சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
போகாதே போகாதே என் கனவா என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
வெள்ளையம்மா, போகாதே போகாதே என் கனவா பொல்லாத கனவு கண்டேன் என்று தெரிவிக்கின்றாய சண்டாளி.
சுவாமி. ஆமா சுவாமி.
கட்ட கனவு சொல்லப்பட்டால் கத்தி மொழியால் ஏற்றிடுவேன்.
கண்டு சம்பளம் சொல்லிவிட்டால் கத்தியில் வெட்ட பதவில்லை.
அடி கண்ட கனவு சொல்லப்பட்டால் கத்தி மொழியால் ஏற்றிடுவேன். வெள்ளையம்மா,
கண்டு சம்பளம் சொல்ல கத்தியில் வெட்ட பதவில்லை. கண்டு சம்பளம் சொல்ல விட்டால் கத்தியில் வெட்ட பதவில்லை. வெள்ளையம்மா
கண்ட கனவு சொல்லப்பட்டால் கத்தி மொழியால் ஏற்றிடுவேன்.
இதோ கூறுகிறேன் சுவாமி.
இந்த பின்ன கனவு சொல்லும்.
இஞ்சி கிணறுமே இடிய கண்டேன், இடிய கண்டே, எலும்பு பூந்தோட்டம் அழிய கண்டே, எலும்பு பூந்தோட்டம் அழிய கண்டே.
வெள்ளையம்மா, இஞ்சிக்கு இதைய கண்டலாம் எலுமிச்ச பூந்தோட்டம் அள்ளிய கண்டா என்று தெரிவிக்கின்றாய.
சுவாமி.
அடி இஞ்சிக்கு அடியே கண்டால் இங்கிலீஷ்காரனை வெட்டு வேண்டி.
ஆமா சுவாமி.
இஞ்சி கிணறு ரெடி கண்டால் இங்கிலீஷ் வேட்டல் வெட்ட வேண்டி.
அடி இஞ்சிக்கு அடியே கண்டால் இங்கிலீஷ்காரனை வெட்டு வேண்டி.
இஞ்சி கிணறு ரெடி கண்டால் இங்கிலீஷ் வேட்டல் வெட்ட வேண்டி. இஞ்சி கிணறு ரெடி கண்டால் இங்கிலீஷ் வேட்டல் வெட்ட வேண்டி. டேய் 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 அம்மா.
கிரடியை கண்டால் இங்கிலீஷ்காரனை வெட்டுவேன்.
என்னை ஒன்று செய்து விடாதீர்கள் சுவாமி. என்னை எப்படி கனவு கண்டேன் கூறுகிறேன் சுவாமி.
என்ன வெள்ள கனவு கண்டாய்?
மஞ்சள் கிணறுமே எடிய கண்டேன், எடிய கண்டேன், மாதுளம் பூந்தோட்டம் அழிய கண்டேன், மாதுளம் பூந்தோட்டம் அழிய கண்டேன்
<laughs> மஞ்சக்கிரடியை கண்டாலாம் மாதுள பூந்தோட்டம் அழிய கண்டாய் என்று தெரிவிக்கின்றாயா?
சுவாமி. ஆமா சுவாமி.
அடி மந்த கிரடியை கண்டால் மன்னவன் சென்று வெட்டுகிறேன்.
மஞ்சள் கிணறு அடி கண்டால் மண்டவர் பட்ட வெற்றி வண்டி.
அடி மந்த கிரடியை கண்டால் மன்னவன் சென்று வெட்டுகிறேன்.
மஞ்சள் கிணறு அடி கண்ட மண்டவர் பட்ட வெற்றி வண்டி. டேய் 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 வெட்டு கொலை. ஆமா,
சுவாமி சுவாமி சுவாமி, நீ எப்படிப்பட்ட கனவில் கண்டேன் தெரியுமா சுவாமி?
கிரடியை கண்டால் மன்னவன் சென்றே வெட்டுகொள்வேன். என்ன வெண்ண கனவு கண்டாய் சண்டாளி?
அரசனை கட்டி ஆள்வதை விட இப்படிப்பட்ட சமத்தனை கட்டி சாவதே மேல் என்று உங்கள் மீது ஆசை கொண்டு வந்தேனே சுவாமி.
வெள்ளையம்மா,
எப்படி சுவாமி நான் சொல்வது? ஐந்து பவனுக்கு செய்ததாலே செய்ததாலே அருந்து விழுகவே கனவு கண்டே, அருந்து விழுகவே கனவு.
வெள்ளையம்மா, ஐந்து போருக்கு செய்ததாலே அருந்து வில்லகமே கனவு கண்டாய் என்று தெரிவிக்கின்றாயா?
சுவாமி. ஆமா சுவாமி.
அடி அருந்து வில்லுக கனவு கண்டால் அந்நிய மனத்தை வெட்டு விட்டு,
500 பேர் கிளை வென்றால் 500 பட்டல் வெட்டு வண்டி.
அருந்து வில்லுக கனவு கண்டால் அந்நிய மனத்தை விட்டு. வெள்ளையம்மா,
500 பேர் கிளை வென்றால் 500 பேர் வெட்டு வண்டி. 500 பேர் கண்டு கண்ட 500 பேர். டேய், ஐயோ, கொலை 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 குத்து.
அருந்து வில்லகமே கனவு கண்டால் அந்நியன் வட்டாளத்தை வெட்டுவேன்.
சுவாமி
என்ன வெண்ண கனவு கண்டாய்?
இதோ கூறுகிறேன் சுவாமி. கயிற்று ஆற்றிலே கட்ட புலியிலே கட்ட புலியிலே கட்ட போமோ மாமா தொங்க கண்டேன், கட்ட போமோ மாமா தொங்க.
வெள்ளையம்மா, ஏய் ஏய்,
கொலை கொலை கொலை.
கைட்டாட்டில் கைட்டாட்டில்.
சுவாமி கட்ட.